இந்த கோவிலுக்குள் ஆடி மாதம் மூன்றாவது வியாழன் இரவு யாரும் செல்ல துணிச்சல் காட்ட மாட்டார்கள். இது கஞ்சனூர் சனீஸ்வரன் கோயிலின் வரலாறு. கஞ்சனூர் சனீஸ்வரன் கோயிலின் அந்த இரவு, அதை பற்றி பேசுறதற்கே ஊர்க்காரர்கள் பயந்து போயிடுறாங்க. என்ன நடந்தது என்று இன்றைக்கும் யாராலும் சரியாக விளக்க முடியல. ஏன்னா அந்த இரவு அந்த கோயில் உள்ளே ஏதோ ஒரு சக்தி, மனிதனால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம் நடந்ததாம். இந்த கதை போல இன்னும் பல மறைக்கப்பட்ட உண்மைகளை நீங்க தவற விடாம கேட்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கும் பழமையான கஞ்சனூர் சனீஸ்வரன் கோவில் நவகிரக ஸ்தலங்களில் இது ஒரு முக்கியமானது. இங்கே சனீஸ்வரன் மனிதன் செய்த துஷ்ட கர்மங்களை தண்டிக்கிறவர் கிடையாது. அதை முழுக்க எரித்து தூளாக்கும் தெய்வம் தான் என்று அந்த ஊர்க்காரர்கள் சொல்றாங்க. ஆனா அந்த கோயிலுக்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. ஊர்ல இதை பற்றி நன்றாக அறிந்தவர்கள் சொல்றது என்னன்னா, ஆடி மாதம் மூன்றாவது வியாழன் இரவு அந்த கோயிலுக்குள் போகக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அந்த இரவு கோயிலுக்குள் யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் கேட்குமாம். எங்கிருந்து வருகிறது என்று புரியாத தீ ஒளி போல சில காட்சிகளும் தெரியுமாம். இதையெல்லாம் சிலர் பார்த்ததா சொல்லி இருக்காங்க. ஆனா அவர்களின் வார்த்தையை பெருசா யாரும் நம்பல. அதை போய் நேரில் பார்த்து உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க எவருக்கும் தைரியமும் வரல. ஆனா ஒருத்தர் மட்டும் அந்த இரவு அதை சோதிக்க முடிவு செய்தாராம். அந்த ஊர்ல மோகனா என்ற ஒரு பெண் இருந்தாள். கல்லூரியில் படிக்கிற மாணவி, புத்திசாலி. ஆனா தெய்வ சக்தி மீதான ஆர்வம் அவளுக்கு அதிகம். அவள் எப்போதும் சொல்லிக் கொள்வது, நமக்குள் ஒரு சக்தி இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும் என்று. அந்த எண்ணம் தான் அவளை மெதுவாக அந்த ஆழமான பாதைக்கு இழுத்து கொண்டு போனது. ஒரு நாள் மோகனா ஒரு பண்டிதரிடம் கேட்கிறாள், சனீஸ்வரனின் சக்தியை நேரடியாக உணர முடியுமா என்று. அதற்கு அந்த பண்டிதர் சிரித்து கொண்டே, முடியும், ஆனா அதுக்கான மன உறுதி உனக்கு கிடையாதுன்னு சொன்னாராம். அந்த வார்த்தை தான் மோகனாவுக்கு ஒரு சவாலாக மாறியது. அதற்கு பிறகு ஆடி மாதம் இரவு அந்த கோயிலுக்குள் சென்று அந்த சக்தியை உணர முயற்சி செய்யணும்னு அவள் முடிவு செய்தாள். அந்த இரவு பதினொன்னு முப்பது மணி. வானம் முழுக்க கருப்பு மேகங்கள், மழை பெய்ய போற மாதிரி ஒரு குளிர் காற்று அங்கு சுற்றி கொண்டிருந்தது.
மோகனாவின் கையில் ஒரு சிறிய காகிதம் இருந்தது. அதில் சனீஸ்வர மந்திரம் எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு கையில் ஒரு தாமரை பூ வைத்திருந்தாள். அவள் மெதுவாக கோயிலின் பக்கவாசல் வழியாக உள்ளே நடக்கிறாள். கதவு ஒரு சிறிய சத்தத்துடன் தானாக திறந்தது. அவளுடைய இதயம் அதே நேரம் பலமாக துடிக்கத் தொடங்கியது. உள்ளே நுழைந்ததும் ஒளி எதுவும் இல்லாத அந்த மூல வாசலில் சிலை மட்டும் மெதுவா ஒரு வெளிச்சம் விடுற மாதிரி தெரிந்தது. அந்த காட்சியை பார்த்த உடனே மோகனா கொஞ்சம் நடுங்கி நிலை தடுமாறி போனாள். அந்த சிலையை அவள் பார்த்த அந்த நொடியில் உடம்புக்குள் ஒரு விசித்திரமான உணர்வு பாயிற மாதிரி இருந்தது. அதே நேரம் யாரோ ஒரு குரல் அவளுக்குள் ஒலிப்பதைப் போல உணர்ந்தாள். அது வெளியிலிருந்து வரும் சத்தம் இல்லை. அந்த குரல் அவள் மனதுக்குள் யாரோ பேசுவது போல தோன்றியது. நீ தேடிய சக்தி இப்போ உனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அதுக்கான விலை உன் உயிர்தான். இதை கேட்ட அந்த நொடியில் அவளுடைய மூச்சு தடைப்பட்டு கண்கள் மங்க ஆரம்பிச்சு அவ மயக்கம் போட்டு கீழே விழுந்தாள். வெளியில் மழை தீவிரமாக பெய்ய ஆரம்பித்தது. அந்த மூல வாசலுக்குள் திடீர்னு ஒரு மின்னல் ஒளி பளிச்சென தெரிந்தது. ஆனா அடுத்த நொடி அது மறைந்து விட்டது. அடுத்த நாள் காலை கோயில் திறக்க போன பஜனை சாமியார் வழக்கம் போல உள்ளே சென்றார். அடைக்கப்பட்ட கதவு சற்று திறந்திருப்பதை அவர் கவனித்தார். உள்ளே நுழைந்த உடனே ஒரு துர்நாற்றம் அவரை சூழ்ந்தது. சிலையின் முன்புறம் மோகனா அங்கேயே விழுந்தபடி கிடந்தாள். அவளுடைய முகம் முழுக்க நீல நிறமாக மாறி கண்கள் உறைந்திருந்தது. அவள் அருகில் இன்னும் அந்த மந்திரம் எழுதப்பட்ட காகிதம் இருந்தது. அதில் எழுதப்பட்ட வரிகள் என்னவென்றால், சனீஸ்வரனின் சக்தியை தாங்க முடியாதவனுக்கு நஞ்சு. அந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த ஊரில் ஆடி மாத இரவில் யாரும் கோயிலுக்குள் செல்ல மாட்டார்கள். சிலர் சொல்வது என்னன்னா, அந்த நேரத்தில் கோயில் சுற்றிலும் ஒரு பெண் தாமரை பூ பிடித்து நடக்கிற மாதிரி காட்சி தெரியுமாம். சில சமயங்களில் கோயிலில் இருக்கும் துளசி மணியில் இருந்து கருப்பு புகை எழும். அதை பார்த்து மோகனா இன்னும் அங்கே இருக்கிறாள் என்பதற்கு இது ஒரு அடையாளம் என்று அந்த ஊர்க்காரர்கள் நம்புகிறார்கள். அந்த நாளில் கோயில் பூசாரிகள் கோயிலை பூட்டிவிட்டு வீட்டுக்கு திரும்பி விடுவார்கள். அந்த இரவு அந்த பகுதிக்கே யாரும் நெருங்க துணிய மாட்டார்கள். சனீஸ்வரன் தண்டிக்க வரமாட்டார், அவர் எச்சரிக்கவே செய்கிறார். அவரை வழிபடுபவர்கள் பயத்தோட இல்ல, நம்பிக்கையோட இருக்கணும். சக்தியை வேண்டுவது தவறில்லை, ஆனா அந்த சக்தியை சோதிக்க நினைப்பதுதான் பெரிய தவறு. ஒவ்வொரு தெய்வமும் நம்மை சோதிக்க வருவதில்லை, நம்மை காக்கத்தான் வருகிறது. அந்த நம்பிக்கையை மீறி நடக்கிறவர்கள் தான் அவர்களின் வாழ்க்கையில் நிழல் கூட தங்கி இருக்காது. இது ஒரு கதை போல தோன்றலாம், ஆனா இதே சம்பவம் கஞ்சனூர் ஊரில் இன்னும் பேசப்பட்டு வருகிறது.